வணக்கம். இது வந்து காஷ்மீர் ரோஸு. ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு ரோஜா. நிறைய பூக்கும். நம்ம வந்து லோ மெயின்டெனன்ஸில் இருந்தாலும் கூட, தண்ணி மட்டுமே விடுறோம் அப்படின்னாலும் கூட இந்த ரோஜா வந்து நிறைய பூக்கும். இது வந்து ரெகுலர் யூஸில் இருக்கக்கூடிய ஒரு ரோஜா. மாலையிலலாம் வச்சு கட்டுவாங்க. ஏன் காஷ்மீர் ரோஸுன்னு பேர் வந்ததுன்னு தெரியல. பட் நிறைய பூக்கக்கூடிய ஒரு ரோஜா. இப்போது என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த செடியை வந்து ட்ரிம் பண்ண போகிறோம். பாருங்கள், நிறைய பூத்துருச்சு, நிறைய பூத்துருச்சு. இது வந்து ஒரு ஹெவி ப்ளூமர், நிறைய பூக்கும். லோ மெயின்டெனன்ஸில் நிறைய பூக்கக்கூடிய ஒரு செடின்னா இந்த காஷ்மீர் ரோஸு. இப்போ நம்ம வந்து ட்ரிம் பண்ண போகிறோம். ட்ரிம் பண்ணுறது வந்து பொதுவாக ட்ரிம் பண்ணாதான் புதிய கிளைகள் வரும், புதிய தளிர்கள் வரும்போது அதிலிருந்து தான் மொட்டு நமக்கு உருவாகும், நிறைய பூக்கள் கிடைக்கும். ஸோ இந்த பூவை மட்டும் கட் பண்ணாமல் கொஞ்சம் நல்லா பார்த்து கொஞ்சம் ஒரு திக்கான இடத்துல கட் பண்ணோன்னா அங்கேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். நிறைய பிரான்ச்சஸ் வரும்போது நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். ஸோ இப்போ இதை பார்த்துக்கோங்க. பூ மட்டும் கட் பண்ணலை, இந்த இடத்துல நான் கட் பண்ணுறேன். அதே மாதிரி இங்கே ஒரு பூ இருக்குது, அதை வந்து இந்த இடத்துலையே கட் பண்ணிடுறேன். அது கொஞ்சம் வீக்காக இருக்குது, அதனால் அங்கேயே கட் பண்ணிடலாம். இந்த பிரான்ச் பாருங்கள், ஒரு 3-4 பூ எடுத்திருக்கு. இதையுமே வந்து நான் இங்கே கட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட மொட்டை அடிக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மொட்டை அடித்து அந்த செடியை வந்து மொட்டை அடிக்கிற மாதிரி தான். இந்த வெயில் காலம் வேறு, நிறைய இந்த பட்ஸு இலைகள்லாம் இருந்ததுன்னா நமக்கு பிரான்ச்சஸ் நிறைய வைக்காது. நிறைய பிரான்ச்சஸ் வந்தால் மட்டும்தான் நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். பாருங்கள் எந்த இடத்துல நான் கட் பண்ணுறேன். இந்த செடியை ஆல்மோஸ்ட் மொட்டை அடித்தாச்சு. இது இன்னும் கூட பாருங்க, இது கூட நம்ம ட்ரிம் பண்ணிடலாம். இந்த மாதிரி காஞ்சி இருந்ததுன்னா அந்த போர்ஷனை கூட நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் வந்து அது இன்னும் மேலும் மேலும் காஞ்சிட்டே போகாது. ஆல்மோஸ்ட் இந்த செடியை வந்து ஃபுல்லாகவே நான் ட்ரிம் பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து பட்ஸ் இருக்குது, அதனால் இதை ட்ரிம் பண்ணலை. பூத்து முடிஞ்ச எல்லா கிளைகளையுமே வெட்டி எடுத்தாச்சு. 1, 2, 3, 4, 5. இங்கே 6, 7, 8, 9 பிரான்ச்சு. 9 பிரான்ச்சையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்போ இதை கட் பண்ணுறதுனால ஐயோ செடி வந்து கட் பண்ணுறோமே அப்படிலாம் ஃபீல் பண்ண தேவையில்லை. பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் அந்த செடியில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். அந்த பிரான்ச்சஸ்லேருந்து நிறைய பூக்கள் கிடைக்கும். ரோஜா நிறைய பூக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி எடுத்துருங்க. வெயிலுக்கும் வந்து உங்கள் செடியை நல்லா பாதுகாத்துக்க முடியும். Happy gardening.